நாம் ரெஸ்டாரண்ட்ஸில் போய் பன்னீர் சாப்பிட்ணுன்னா மோஸ்ட் காமன்லி ஆர்டர் பண்ணுற டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு க்ரீமியாக ரிச் ஃப்ளேவரோட பன்னீர் பட்டர் மசாலா எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு பன்னீர் ஒரு 350 கிராம்ஸ் எடுத்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் ஆனியன், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, 3 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கூடவே ஒரு லவங்கம், ஒரு ஏலக்காய், சின்ன சைஸில் பட்டை எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக முந்திரி எடுத்துக்கலாம். அப்புறம் காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 8லேருந்து ஒரு 10 நம்பர் எடுத்துக்கலாம். முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு க்யூப் சைஸில் பட்டர் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் மெல்ட் ஆன உடனே நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஆனியனை இந்த மாதிரி பெரிய சைஸஸாக கட் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு அப்புறம் அந்த கரம் மசாலா ஐட்டம்ஸை சேர்த்துட்டு கூடவே அந்த காஞ்ச மிளகாவையும் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். அடுத்ததாக எடுத்து வச்சிருக்கிற தக்காளியை இந்த மாதிரி பெரிய சைஸஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே அந்த முந்திரி பருப்பு அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். மசாலா ரொம்ப நேரம் வதங்க வேண்டாம். நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி இதை அரைக்க போகிறோம். ஸோ லைட்டாக வதங்கினா போதும். ஸோ லேசாக கலரி விட்டுட்டு நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சிட போகிறேன். பன்னீர் நான் இந்த மாதிரி ஸ்மால் க்யூப் சைஸஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கசூரி மேத்தி பார்த்திங்கன்னா ஒரு 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். கரம் மசாலா ஒரு 1 டீஸ்பூன், அப்புறம் காஷ்மீரி சில்லி ஒரு 1 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நாம் வதக்கி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா க்ரீம் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். சூடாக இருக்கும்போது அரைக்க வேண்டாம், நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சா கரெக்டாக இருக்கும். நாம் யூஸ் பண்ணாதே நான்ஸ்டிக் கடாய் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் கொஞ்சம் பட்டர் இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக காஷ்மீரி சில்லி சேர்த்துட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். சில்லி பவுடர் ரொம்ப பேர்ன் ஆகாமல் பார்த்துக்கோங்க, அதுக்கு தான் லோ ஃப்ளேமில் வைக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அந்த மசாலாலாம் வேஸ்ட் ஆகாமல் எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி பேஸ்ட் இப்போது லைட்டாக குக் ஆக்கிட்டு வருது. இந்த டைமில் நம்ம இந்த கசூரி மேத்தியை சேர்த்துக்கலாம். அப்புறம் அந்த 1 டீஸ்பூன் கரம் மசாலா பவுடரையும் சேர்த்து லைட்டாக கலரி விட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக கலரி விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு குக் பண்ணிக்கலாம்.
ஒரு 2 மினிட்ஸ் கிரேவி குக் ஆனதும் நான் கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் இப்போது சேர்த்துக்கிறேன். இதுக்கு ஆக்சுவலாக நீங்கள் அன்ஸ்வீட்டன்டு கோவாவை நல்லா மிக்சியில் அரைச்சி பேஸ்ட் மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு ஆப்ஷனும் இல்லைன்னா நீங்கள் தண்ணி ஊற்றாத பாலையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நான் டேஸ்ட் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை சேர்த்துட்டு கிரேவியை லைட்டாக கலரி விட்டுக்கலாம். கிரேவி ரொம்ப திக்காக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலரி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இன்னொரு 2 to 3 minutes லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு குக் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ க்ரீமியாக நல்லா கலர்ஃபுல்லாக ஒரு பன்னீர் பட்டர் மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா சப்பாத்தி, நான் இல்லை ஒரு வெஜ் புலாவுக்கு பர்ஃபெக்ட் சைட் டிஷ்ஷாக இருக்கும். இதே மாதிரி நம்ம இன்னொரு சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.